என் பேர் ஷபேந்தினி. நான் சின்னப்பள்ளிக்குப்பம் கேம்ப்லேருந்து வர்றேன். ஓடி படிக்கிறேன், ஆப்ரேஷன் தேட்டர், அர் ரஹ்மான் காலேஜில் படிக்கிறேன்.
அங்கே வந்து எங்கள் தாத்தா தான் ஃபஸ்ட்டு வேலை செஞ்சாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா வந்து வடை விற்று தான்.
காமன் டாய்லெட் தான்க்கா யூஸ் பண்ணுறோம். ரோ ரோவாக கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஒரு ரோக்கு வந்து ஒரு டாய்லெட்னு அப்படி கொடுப்பாங்க. வாசல் கூட இடம் இருக்காது எங்களுக்கு.
ம்.
நாங்கள் எங்கே டாய்லெட் கட்ட முடியும்?
இருக்கீங்களா?
அங்கே வந்து நாங்கள் பழைய கஞ்சி தான் குடிப்போம்.
ம்.
ஒரே ஒரு நாள் தான் சோறாக்குவாங்க, அதை 2 நாள் வச்சு சாப்பிடுவோம்.
கவர்மெண்ட் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க எங்களுக்குன்னு. இப்போ வந்து ஸ்காலர்ஷிப் கூட எங்களுக்கு வருது. ஆனா இந்த சிட்டிசன் கொடுத்தா இன்னும் எங்களோட நிறைய இன்னும் இப்போ சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்கலாம் இன்னும் நல்லா வருவாங்க.
எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஜேர்னலிஸ்ட் இருந்துச்சு ஸ்டார்டிங். இந்த மாதிரி லாயர் அந்த மாதிரி இருந்தால் சிட்டிசன் இருந்தால் தான் கண்டிப்பாக போக முடியும். அதெல்லாம் இல்லாத நிறைய பேர் இப்போ எங்கள் கேம்பில் பார்த்தீங்கன்னா 2 டிகிரி 3 டிகிரி கூட படிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் பெயிண்ட் வேலைக்கு தான் போவாங்க. அதுதான் மாறணும்.
என்னோட கனவு வந்து ஃபஸ்ட்டு டாக்டராக தான் இருந்துச்சு. அது வந்து இங்கே வந்து கிடைக்காது இல்லையா, அதனால என்னோட கனவையும் தாண்டி படிச்சிட்ருக்கேன்.
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கோம்.
நான் நல்லா இருக்கேன்டா. சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பேர்ல இருந்தே ஆரம்பிப்போம். ஏன்னா உங்க பேர்லாம் எனக்கு தெரியாது, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க எல்லாமே வந்து இப்போ நான் கேட்டு தெரிஞ்சுட்டு அப்புறம் நம்ம டிஸ்கஷனுக்கு போவோம்.
ம்
ஃபர்ஸ்ட் பேரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்ன படிக்கிறீங்க, எல்லாமே சொல்லுங்க.
ம் என் பேர் யுதுசிகா.
ஆ.
சின்னப்பள்ளிக்குப்பம் கேம்ப்பு, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது.
ஆ.
அதுக்கப்புறம் அங்கே பிபிஏ படிக்கிறேன்.
பிபிஏ.
இஸ்லாமிய அங்கேயே தான், வாணியம்பாடிலே தான்.
என் பேர் ஷபேந்தினி. நான் சின்னப்பள்ளிக்குப்பம் கேம்ப்லேருந்து வர்றேன். ஓடி படிக்கிறேன், ஆப்ரேஷன் தேட்டர், அர் ரஹ்மான் காலேஜில் படிக்கிறேன்.
என்னுடைய பேர் வந்து எஸ் மேகா. நான் வந்து பிசிஏ படிக்கிறேன். சேம் சின்னப்பள்ளிக்குப்பம் கேம்ப் தான். அது வந்து வாணியம்பாடியில் இருக்குது, ஜெயின் மெட்ரிக்.
என்னோட நேம் வந்து வனஜா. நானும் சின்ன பிள்ளைக்கு கேம்ப் தான். நான் வந்து பிஃபார்ம் படிக்கிறேன். சேம் வாணியம்பாடியிலே தான் இருக்கு.
உங்க கேம்ப்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வசதியா இருக்கா இல்ல எப்படி?
இப்போ நாங்கள் வந்து இங்கே தானே இருந்தோம். அங்கே இருந்து வரலல்ல, அதனால அங்கே எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே இருக்க சுச்சுவேஷன் வந்து நல்லா தான் இருக்கு. அவங்க கவர்மெண்ட் கட்டி கொடுத்த வீட்டில் தான் இருக்கணும்.
ஓகே.
நாங்களா எதுவும் வீடெல்லாம் கட்டல, இடம் வாங்கலை.
ஆ.
அதனால ஜாலியாக தான் இருக்கு.
இப்போ நீங்க உங்க அப்பாலாம் சொல்லியிருப்பார்ல, நாங்க அங்க இருந்தப்போ இப்படியெல்லாம் இருந்தோம், இப்போ இங்க இருக்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ்லாம் எப்படி?
அது அங்கே வந்து கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் எங்களோட நிலம் தான் இருக்கும், எங்களோட தேங்காய் மரம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
ஆனால் இங்கே வந்து இந்த ஒரு இது மண்ணு கூட எங்களுது இல்லை, எதுவுமே எங்களுது இல்லை. நாங்கள் வந்து இதான் டெம்பரவரியா இங்க இருக்கோம். எங்களுதுன்னு எதுவுமே சொல்லிக்க முடியாது இங்க இருந்தா.
அப்படி உங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு அந்த
ஆசையா இருக்கும். இப்ப வெளியில பிள்ளைங்களெல்லாம் பாக்குறோம்ல, பக்கத்து ஊர்ல பிள்ளைங்களெல்லாம் அவங்க வீடு கொஞ்சம் பெருசா இருக்கும், ஜாலியா இருக்கும். நம்ம வீடும் அந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும்.
ஒரு ஏக்கம் வந்து இருந்துகிட்டே இருக்குல்ல.
அப்படி இருக்கும்.
நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வீடு வந்து நல்லா பெருசா நல்லா இருக்கும். எங்களோட வீடு வந்து சின்னசா தான் இருக்கும். ஸோ கில்ட்டியா கொஞ்சம் ஃபீல் ஆகும்.
ரொம்ப கில்ட்டியா இருக்கும். இப்போ நீங்க ஸ்கூல் படிக்கும் போதோ காலேஜ் படிக்கும் போதோ அந்த பாகுபாடு வந்து வச்சு அந்த மாதிரி ஏதாச்சும் அந்த மாதிரி இல்ல, நார்மலா.
ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் பாகுபாடெல்லாம் எதுவும் இல்லை. நார்மலா தான் பேசுவாங்க எப்படியுமே ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஸ்கூல் படிக்கும் போது நிறைய பேத்துக்கு வந்து அந்த சர்டிபிகேட் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க, எங்களுக்கு இல்லை. நாங்கள் போய் கேட்டதுக்கும் உங்களுக்கு இல்லைம்மா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதனால வந்து ஒன்றும் இல்ல படிங்க அந்த மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓசின்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க.
ஸ்கூல்ல ஏதாவது கொடுத்தாங்கன்னா இப்போ ஓசிலே வாங்கிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாதிரி கலாய்ப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கும். மற்றதுலலாம் எதுவும் சொல்ல முடியாது. இந்த இதுதான், இந்த கம்யூனிட்டி தான். மற்றதுலலாம் எதுவும் இல்லை, நல்லா தான் பழகுவாங்க இங்கே இருக்குன்னு.
இப்போ இங்க இருந்து நம்ம எப்படா அங்க போவோம், அங்க போலாமா, அங்க போயிடலாமா அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு அந்த ஏக்கம் மாதிரி ஏதாச்சும் இருந்திருக்கா?
எனக்கு இல்லை, நான் இங்கே இருந்தனால எனக்கு அங்கே போனால் இங்கேருந்து ஒரு வீடுனா 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் இன்னொரு வீடு இருக்குமா. ஆனால் நாங்கள் இங்கே இருக்க இடம் வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்குமா, பழகிக்குவோம் ஈஸியாக. அங்கே போனால் உதவிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அதனால ஃப்ரெண்ட்ஸு கிடைக்க மாட்டாங்க. அதனால இங்கே தான் எனக்கு பிடிக்கும்.
இப்போ உங்களை சார்ந்தவங்க தான் வந்து புத்தகம்லாம் எழுதி இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பா வந்து இந்த விழா முடிஞ்சிருக்கு. ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நானும் ஒரு புத்தகம் எழுதுவேன் அந்த மாதிரி எல்லாம் ஏதாச்சும் இருக்கா?
ஃபியூச்சர்ல நடந்தா பார்ப்பாங்க.
இல்ல, இதை பார்த்தமே ஒரு ஆர்வம் இல்ல. இப்ப நம்ம புத்தகம் எடுத்து நம்மளும் இப்படிலாம் எழுதணும், ஏன்னா இப்ப நான் ஒரு புத்தகம் எடுத்தா நம்மளும் இப்படிலாம் எழுதணும் அப்படின்லாம் எனக்கு ஒரு ஆர்வம் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஆர்வம் வந்து கண்டிப்பா நம்ம எழுதுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் ஒரு டாபிக்ல நம்ம இந்த டாபிக்ல நம்ம எழுதி முடிச்சிருவோம் அப்படிலாம் வந்து ஒரு அந்த ஆர்வம் ஏதாச்சும்?
எங்ககிட்ட அந்த திறமையில வேற வேற.
ஒரு டாபிக் இது ஒரு இது லைன் நல்லா இருக்குங்க. நிலையற்ற நிரந்தரமற்ற வாழ்வு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தையில வச்சு இங்க ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் அது கேன்சல் ஆகி அதாயிட்டு.
சரி, இந்த விழாவுக்காண்டி நீங்க அங்க இருந்து ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க, எதுக்காண்டி இங்க வந்திருக்கீங்க?
தெரிஞ்சுக்கலாம், நிறைய பேர்த்த தெரிஞ்சுக்கலாம், அதுக்கு தான் வந்தோம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் கேம்ப் முதல்லலாம் எங்கள் கேம்ப் நேம் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ கொஞ்ச காலமாக வந்து எல்லாம் வேலைக்கு அங்கங்கன்னு போயிட்டனால யாருமே தெரியாமல் இருந்துச்சு. இந்த செட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. சரி, அதனால எங்கே கிடைச்சாலும் போயிடுறது.
இல்ல, அப்பா அம்மா வந்து அங்க நிலம்லாம் வந்து வச்சிருந்து இப்போ இங்க வந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு குட்டி வீட்டுக்குள்ள அடைஞ்சிருக்கிற மாதிரி சொன்னீங்களா? அப்போ உங்க அப்பா அம்மா வந்து அங்க என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இப்போ இங்க வந்து என்ன கரண்டா வேலை பார்த்துட்டு இருக்காங்க?
எங்கே அங்கே வந்து விவசாயி தான் எங்கள் வீட்டில் எல்லாமே. ஆனால் இப்போ வந்து எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவை பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிப்பாங்க.
அங்கன்னா சொந்தமாக நிலம் வச்சு எல்லாத்தையும் சொந்தமாக செஞ்சுக்கிருந்தாங்க. இப்போ வந்து அதுவும் எப்பயாவது இருந்து தான் அந்த வேலையும் வரும், டெய்லி வராது. ஒருத்தவங்க கீழே இப்போ வேலை செய்கிறனால அது அது அவங்க கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்க படிச்சு காலேஜ் வரைக்கும் வந்திருக்கீங்க. அடுத்து நம்ம அடுத்த கட்டம் வந்து நம்ம வேலைக்கு தான் போக போறோம். ஸோ அங்க வந்து நம்ம அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா வரப்போறோமேன்னு சொல்லிட்டு நீங்க அப்பாவுக்கு ஆறுதலா பேசியிருக்கீங்களா?
அப்பாட்ட அப்படி பேசினதில்ல, நினச்சிக்குவேன். அவங்கள பார்க்குற நேரம் தெரியும்ல, பார்த்துக்கணும் நல்லா, ஃப்யூச்சரில் நல்லா வச்சுக்கணும். அப்படியெல்லாம் பேச மாட்டோம். ஃப்யூச்சரில் நல்லா வச்சுக்கணும், ஒரு வீடு வாங்கணும், அந்த மாதிரி.
உங்களுக்கு அடுத்து என்ன ஆகணும்னு ஆசை படிச்சு முடிச்சுட்டு?
எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஜேர்னலிஸ்ட் இருந்துச்சு ஸ்டார்டிங்.
சூப்பர். ம்.
அதில் வந்து இங்கே இது சிட்டிசன் இருந்தால் அப்படி இருந்தால் தானே போக முடியும். கேம்ஸு இந்த மாதிரி லாயர் அந்த மாதிரி இருந்தால் சிட்டிசன் இருந்தால் தான் கண்டிப்பாக போக முடியும். அதெல்லாம் இல்லாத நேரம் நிறையா பேர் இப்போ எங்கள் கேம்பில் பார்த்தீங்கன்னா 2 டிகிரி 3 டிகிரி கூட படிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் பெயிண்ட் வேலைக்கு தான் போவாங்க. அதுதான் மாறணும்.
மாறணும். உரக்க சொல்லுங்க, மாறணும், கண்டிப்பா மாறணும் சொல்லுங்க.
மாறணும்.
கண்டிப்பா மாறும். எங்கள் வீட்டில் எல்லாம் விவசாயி தான் பண்ணாங்க. இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து டிராக்டர் ஓட்டுறாரு. எங்கள் அம்மா வந்து ஷூ கம்பெனிக்கு தான் போகிறாங்க. போயிட்டு வந்து எங்கள் அம்மா டெய்லரு. நைட்டு வந்து 12 1 மணி வரைக்கும் தைச்சிட்டு திரும்பி 4 மணிக்கு எழும்பி சாப்பாடு செஞ்சு திரும்பி 9 மணிக்கு வேலைக்கு போவாங்க.
அப்ப இருந்ததுக்கும் இப்பைக்கும் வந்து உங்க அப்பா சொல்லியிருப்பார்ல, அவரோட லைஃப் ஒரு நான் அங்க வந்து இவ்ளோ சந்தோஷமா இருந்தேன், இவ்ளோ கஷ்டப்பட்டதே கிடையாது, ஆனா இங்க வந்து இவ்ளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்கல்ல.
அப்படிலாம் சொல்லலை, அங்கே தான் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
இங்க வந்து நல்லா இருக்கீங்களா?
அங்கே வந்து நாங்கள் பழைய கஞ்சி தான் குடிப்போம், ஒரே ஒரு நாள் தான் சோறாக்குவாங்க, அதை 2 நாள் வச்சு சாப்பிடுவோம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம். நீங்க நெக்ஸ்ட் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு போலீஸ் ஆகணும்னு தான் ஆசை.
ம்.
ஆனால் இங்கே ஆக முடியாது, எனக்கு தான் இது இல்லைல்ல.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்மனால இதெல்லாம் ஆக முடியாதேன்னு ஒரு வருத்தம் இருக்கும்ல, என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு ஒரு நிலையில வந்து நம்ம உட்கார்ந்து யோசிப்போம்ல, அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்களா?
யோசிச்சிருக்கோங்க்கா, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறோங்க்கா.
அங்க வந்து எங்க தாத்தா தான் ஃபர்ஸ்ட்டு வேலை செஞ்சாங்க. எங்க எங்க அப்பாவுக்கு ஒரு 5 வயசு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து இறந்துட்டாங்க. அப்ப வந்து எங்க அப்பா வந்து வடை வித்து தான். ஆனா அங்க தான் எனக்கு தெரிஞ்சு அங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இங்க வந்து கொஞ்சம் பரவாயில்லன்ற மாரி தான் எனக்கு தோணுது.
இங்க
ஆமா. ஆனா நினைப்பேன், இவங்கள நல்லா பார்த்துக்கணும். என்னோட கனவு வந்து ஃபர்ஸ்ட்டு டாக்டரா தான் இருந்துச்சு. அது வந்து இங்க வந்து கிடைக்காது இல்லையா? அதனால என்னோட கனவையும் தாண்டி படிச்சிட்ருக்கேன்.
கண்டிப்பா கவலைப்படாம இருங்க, கண்டிப்பா கிடைக்கும். சரியா?
கிடைக்கணும்க்கா.
எங்க அப்பா அம்மா வந்து அங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு இங்க வந்து தான் மேரேஜ் ஆச்சு. அங்க விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
சொல்லுங்க.
அங்க எப்படின்னா ரொம்ப கஷ்டம் தான். அங்க கூட ஒரு பொருள் வாங்குறேன்னா கூட இங்க கம்பேர் பண்ணும்போது அங்க கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்ப இங்க இருக்கிறது தான் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்றாங்க. ஆனா இந்த சிட்டிசன் கொடுத்தா எங்களோட வாழ்க்கையே இன்னும் நல்லா மாறும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எனக்கும் வந்து டாக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசை சின்ன வயசுல இருந்து. நீட் எழுத முடியாது, அதனால டாக்டர் ஆக முடியல. இப்ப வந்து அதுக்கு பதில் சரி மெடிக்கல்ல வேற ஏதாச்சும் படிக்கணும் அப்படின்றதுக்காக ஃபார்மசி படிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் போலீஸ், ஆர்மி, லா அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆசை இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு. ஆனா அதெல்லாம் அவங்களால படிக்க முடியாது. ஆனா கவர்மெண்ட் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாங்க எங்களுக்குன்னு. இப்ப வந்து ஸ்காலர்ஷிப் கூட எங்களுக்கு வருது. ஆனா இந்த சிட்டிசன் கொடுத்தா இன்னும் எங்களோட நிறைய இன்னும் இப்ப சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்கலாம் இன்னும் நல்லா வருவாங்க. இப்ப கூட வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க எங்களுக்காக.
ம்.
அது வந்து கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா இப்ப வந்து ஓட்டு வீடு தான் நாங்க இருக்கிறது. மழை பெஞ்சா வந்து ஒழுகும், படுக்கவே முடியாது, நைட்டெல்லாம் தூங்க முடியாது.
ஆ.
இப்ப வந்து எங்களுக்காக வீடெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க. அதை எல்லாமே பண்றாங்க. ஆனா சிட்டிசன் மட்டும் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்றது எங்களோட கருத்து.
மாதம் மாதம் வந்து பொருட்கள்லாம் தருவாங்கல்ல, ரேஷன் அது.
ரேஷன்ல அதெல்லாம் கூட கரெக்டா கொடுத்துருவாங்க.
உங்க முகாம்ல வந்து எத்தனை வீடுகள் இருக்கு? உங்களை மாதிரி எத்தனை குழந்தைகள் வந்து ஸ்கூலும் காலேஜஸ்லாம் படிச்சிட்டு இருக்காங்க?
250 சம்திங் அப்படி இருக்கும்.
வீடு
இது வீடெல்லாம் இருக்கும்க்கா. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்கள் செட்டு வந்து ஒரு 20 இருப்பாங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. நிறைய பேர் இருக்காங்க.
இருப்பாங்க. ஆனா எல்லாருமே படிக்கிறாங்கல்ல, எல்லாருமே படிக்கிறாங்க.
ஆனால் படிக்கிறாங்க. ம்.
இப்போ உங்களுக்கு உங்க கேம்ப்ல வந்து மாசம் மாசம் வந்து செக்கிங் நடக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஐயோ,
செக்இன் வந்து மந்த்லி மந்த்லி வருவாங்க. இப்போ ஒரு சிலர் வர முடியாத சுச்சுவேஷனா இருந்துச்சுன்னா அவங்கள நேம் வந்து எழுதிப்பாங்க. எழுதிட்டு அங்க வர சொல்லுவாங்க.
வந்து அங்க போய் பார்த்துட்டு
வந்து அங்க அவங்க கிட்ட வந்து நாங்க இருக்கோம், கேம்ப்ல தான் இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லணும்.
ஆனா மாசம் மாசம் வந்து செக் பண்ணி எத்தனை பேர் இருக்கீங்க, இவங்கெல்லாம் இருக்கீங்க.
ஆமா, மாசம் மாசம் இருக்கீங்க அப்படின்னு கரெக்டா வந்து செக்கிங் பண்ணிருவாங்க.
இப்போ வந்து குறிப்பிட்ட டயத்துக்குள்ள வந்துதான் இதுக்குள்ள இருக்கணும், வெளியூர்கள்லாம் போக கூடாது, அந்த மாதிரிலாம் உங்களுக்கு
ஒரு சில டைம்ல வந்து முகாம் தலைவர்கிட்ட வந்து லெட்டர் எழுதி கொடுக்கணும். இப்ப இந்த மாதிரி நாங்க இத்தனை நாள் இந்த கேம்ப்ல இல்ல, நாங்க வெளியூர் போறோம் அப்படின்ட்டு நம்ம ஒரு சில டைம்ல கொடுத்துட்டு தான் போகணும்.
இன்னைக்கு வந்து இந்த டைம்குள்ள உள்ள வரணும் அந்த மாதிரிலாம் வந்து ஏதாச்சும் இருக்கு? அந்த மாதிரி இல்ல.
அப்படியெல்லாம் இல்ல.
ஆனா வெளியூர் போனா மட்டும் நம்ம வந்து செக்,
செக்கிங் மட்டும் வரணும்.
அந்த டைமிங்ல இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம்.
நீங்க ப்ராப்ளம் அந்த செக்கிங்க்கு வந்துடணும் எங்க இருந்தாலும்.
மத்தபடி இப்போ கவர்மெண்ட் வந்து வீடு உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதுல வந்து இந்த எத்தனை ரூமு, இந்த பாத்ரூம் இதெல்லாம் வந்து எப்படி?
இப்போ புதுசா கட்டி கொடுக்குற இன்னும் வந்து நாங்க பார்க்கல.
இப்ப நீங்க நார்மலா ஓட்டு வீடுன்னு சொன்னீங்கல்ல, அதுவே சொல்லுங்க.
அது வந்து நாங்க முன்னாடி இடம் இருந்தா கொஞ்சமா கட்டிக்குவோம். ஹால் அதுலயே அவங்க கட்டி கொடுக்கறது வந்து அந்த 10க்கு 10 வீடு மட்டும்தான். அதுக்கு முன்னாடி இடம் இருந்தா நாங்க கட்டிக்குவோம். ரெஸ்ட் ரூம் வந்து அதே முன்னாடி இடம் இருந்தா அது நாங்க கட்டிப்போம். இப்ப அது வந்து முன்ன கட்டி கொடுத்தது. இப்ப கட்டிட்டு இருக்கிறது வந்து அவங்க ஒரு ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் கட்டிட்டு தான் இருக்காங்க. இன்னும் நாங்க பார்க்கல.
முன்னாடி கட்டி கொடுத்தாங்கல்ல, அப்போ வந்து 10க்கு 10னா உள்ள பாத்ரூம் எதுவுமே இருக்காது.
ம்ஹும்.
ஒரே ஒரு ரூம், ஒரே ஒரு ரூம் மட்டும்தான்.
ஒரு ரூம் மட்டும்தான் இருக்கும். பாத்ரூம் வந்து பொதுவா அதாவது என்ஜிஓ இருப்பாங்க. என்ஜிஓ மூலயமா எங்களுக்கு காமன் டாய்லெட் வந்து கட்டி கொடுப்பாங்க.
காமன். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானே? ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்னா ரொம்ப கஷ்டமா தானே இருந்திருக்கும்.
இப்போ ஒரு சிலர் வந்து வீட்டுக்கு முன்னாடி இடம் இருந்தா அவங்க கட்டிக்குவாங்க. அப்படி இடம் வசதி இல்லாதவங்க வந்து அப்படிதான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ வந்து ஒரு லைன் வந்து ஒரு லைனுக்கு 10 குடும்பம்னா அந்த ஒரு ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுவாங்க.
ஒரு ரெஸ்ட் ரூம்.
அந்த மாதிரி எல்லா லைனுக்கும் 10 ரெஸ்ட் ரூம் இருக்குமா, அந்த 10 ரெஸ்ட் ரூமு 10 10 பேர் யூஸ் பண்ணுவாங்க.
இப்ப குளிக்கிறதுக்கும் கழிவறையும்
இல்ல, குளிக்கிறதுக்கு வந்து நாங்க கட்டிக்குவோம்.
நீங்களே கட்டிக்கணும்.
முன்னாடி இடம் இருந்தா நாங்க கட்டிப்போம்.
காமன் டாய்லெட் தான்க்கா யூஸ் பண்ணுறோம். இப்போ அங்கே நிறைய லைன் இருக்கும், ரோ ரோவாக கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே வந்து ஒரு ரோக்கு வந்து ஒரு டாய்லெட்னு அப்படி கொடுப்பாங்க. சில பேருக்கெல்லாம் இந்த லாஸ்ட்ல எண்டு வர்ற வீடெல்லாம் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் டாய்லெட் கட்டிக்குவாங்க, அவங்களுக்கு தேவை இருக்காதுல்ல. இப்போ வாசல் கூட இடம் இருக்காது எங்களுக்கு, நாங்கள் எங்கே டாய்லெட் கட்ட முடியும்? அதனால காமன் டாய்லெட் தான் யூஸ் பண்ண முடியும்.
இன்னைக்கு இந்த அழகான நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு இங்க வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து எங்களுக்கு சிட்டிசன் கிடைக்கணும்னு எவ்வளோ பேர் பேசுனாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளுக்கு கிடைக்கணும்னு இவ்வளோ பேர் பேசுறாங்களே அப்படின்னு அதை நினைக்கும் போது ரொம்ப எங்களுக்கு வந்து நைட்டு நாங்கள் வந்து வீட்ல இருந்து கிளம்புனது 10 மணி. ட்ரெயின் வந்து 2 மணிக்கு. தூங்கவே இல்லை, சுத்தமாக தூங்கலை. மார்னிங் இங்கே வந்தது பேசுனது வந்து தூக்கமாக வந்துச்சு. ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு நம்மளுக்காக தான் பேசுகிறாங்க அப்படின்னு வந்து தூக்கம் வரல, போயிருச்சு. அந்த ஆர்வமாக உட்காந்து கேட்டுட்டு இருந்தோம். நம்மளுக்காக இவ்வளோ பேசுகிறாங்களே, நம்மளுக்கு சிட்டிசன் கிடைக்கணும்னு அவங்களும் இவ்வளோ ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இவ்வளோ பெரிய ஒரு ரைட்டரா வந்து புக்ஸ் எல்லாம் வெளியிடுற மாதிரி வந்திருக்காங்க. ரொம்ப உங்களுக்கு இன்ஸ்பயரா இருந்திருக்கும்ல?
ஆமா, நம்ம பண்ணல. ஆனா
எங்க
எங்க இதுல வேற கேம்ப்ல இருந்து பண்ணிருக்காங்கன்றது வந்து எங்களுக்கு சந்தோஷம் தானே.
ரொம்ப இப்போ உங்களோட பெரிய பிரச்சனையே இந்த சிட்டிசன்ஷிப் வந்து கொடுத்தாலே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமுமே வந்து சால்வ் ஆயிடும்ல. நிறைய பேர் வந்து அதுக்காண்டி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த சிட்டிசன்ஷிப் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ எதை பத்தியும் ஒரி பண்ணாம நல்லா படிங்க, ஓகேவா?
தேங்க்யூக்கா.
Thank you. Thank you.